Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்க உணர்வாளர், பேச்சாளர் உங்கள் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தலுக்கு முன்பு சந்தித்தது நாம், இப்போ தேர்தலுக்கு பிறகு சந்திக்கிறோம். இந்தியா கூட்டணி கொண்டாடுது, அவர்கள் ஆட்சி அமைக்கலை, ஆனால் அதிகாரத்தில் நாங்கள் இல்லை என்றாலும் ஒரு சர்வாதிகாரத்தினுடைய அதிகாரத்தை நாங்கள் பிடுங்கிவிட்டோம், அது போதும், அந்த எண்ணிக்கையை நாங்கள் தந்துவிட்டோம். இனிமேல் கூட்டணி கட்சிகளின் ஒருங்கிணைப்போ இசைவோ இல்லாமல் ஒன்றுமே அவரால் பண்ண முடியாது, பல்லு இல்லாத நிலையில் அவரை ஆக்கிவிட்டோம்னு சந்தோஷப்படுறாங்க. இந்த நிலையில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ், மோடி இந்த கூட்டணி எந்த அளவுக்கு இந்தியாவை இவர்கள் கடந்த பத்தாண்டுகளிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு கொண்டு செல்வார்கள் நீங்கள் நினைக்கிறீங்க?
முதலில் இந்த கூட்டணி ஆட்சியை கொண்டு செலுத்துவது என்பதே மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பெரிய சவால் தான். காரணம், பத்தாண்டு காலம் அவர்கள் தனி மெஜாரிட்டியோடு ஒரு அரசை அமைத்து அந்த அரசை வழிநடத்தியவர்கள். கூட்டணியை கட்டி பாதுகாப்பது என்பது ஒரு பெரிய சவாலான பணி. அதற்கு ஒரு தத்துவார்த்த ரீதியிலான தலைமைத்துவம் வேண்டும். தத்துவார்த்த ரீதியிலான தலைமைத்துவம் என்று சொன்னால் அவர்களுக்கு தத்துவம் இல்லையா என்று கேட்டுவிடக் கூடாது. அவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தமும் கோட்பாடும் தத்துவமாக இருக்கிறது, அது வேறு செய்தி. ஆனாலுமே கூட எல்லோரையும் உள்ளடக்கி இருப்பதற்கு ஒரு பரந்துபட்ட பார்வை வேண்டும். அது வாஜ்பாய் இடத்திலே இருந்தது. வாஜ்பாய்க்கு அருகாமையில் அன்றைக்கு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்றவர்கள், யஸ்வந்த் சின்ஹா போன்றவர்கள், கலைஞர் போன்றவர்கள், லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்டவர்களெல்லாம் உடனிருந்து அந்த அரசை கொண்டு செலுத்துவதற்கு உதவினார்கள். எனவே ஒரு பரந்துபட்ட பார்வை, இயல்பாகவே ஒரு ஜனநாயகத்தன்மை வாஜ்பாய்க்கு இருந்தது. இந்த அரசை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும், இந்த அரசை எடுத்துச் செல்வதன் மூலமாக இந்தியாவுக்கு என்னென்ன நன்மைகளை செய்திட முடியும் என்கிற பார்வையோடு அவர் அந்த அரசை எடுத்துச் சென்றார். ஆனால் மோடிக்கு கடந்த பத்தாண்டுகளில் அப்படிப்பட்ட பார்வையெல்லாம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். காரணம், மோடிக்கு இயல்பாகவே இந்த ஒன் மேன் ஷோ என்று சொல்கிறார்கள் அல்லவா, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சி குறித்து மட்டுமே மோடி எப்போதும் சிந்தித்திருக்கிறார். அதுதான் ஆர் எஸ் எஸ்க்கும் மோடிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிணக்குக்கான அடிப்படை காரணமே. மோடி தத்துவத்தை வளர்க்கக்கூடிய அல்லது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் தான் தம்மை இந்த நாற்காலியில் அமர வைத்திருக்கிறது என்கிற நன்றி பெருக்கோடு ஆர் எஸ் எஸ் ஐ திரும்பி பார்க்கக்கூடிய மனிதராக இல்லை. பாரதிய ஜனதாவில் எல்லோரும் ஆர் எஸ் எஸ் ஐ ஆராதிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஆனால் மோடி மட்டும் தனக்கு ஏதோ ஒரு தனித்துவமான தலைமை பண்பு இருப்பதை போலவும் அந்த தலைமை பண்பை பார்த்துத்தான் தனக்கு இந்த அதிகாரத்தை மக்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு மாய தோற்றத்திலேயே இருந்தார். ராமர் கோயில் விவகாரத்திலேயே நீங்க பார்க்கலாமே, ராமர் கோயில் திறப்பு என்பது ஆர் எஸ் எஸ் உயிர் கொள்கை. அதற்கு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் முயற்சியை மேற்கொள்ளாத வகையில் கலைஞர் கடிவாளம் போட்டு வைத்த செய்திகளை எல்லாம் ஜீவா டுடே வாயிலாக நம்ம பல நேரங்கள்ல பேசி இருக்கிறோம். ஆனா இப்போ இந்த பத்தாண்டுகளில் ராமர் கோயில் திறப்பதற்கு பாரதிய ஜனதா முயற்சி எடுத்து ராமர் கோயில் திறந்துட்டாங்க. அதனுடைய விளைவு அந்த தொகுதியிலேயே தோல்வியை தழுவினார்கள். அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ராமர் கோயில் திறந்தா மட்டும் போதுமா எங்களுக்கு, அதுதான் வேலையா, வேற வேலை இல்லையான்னு கேட்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு வந்திருக்கிறது என்பது தனி செய்தியாக இருந்தாலும், இந்த ராமர் கோயில் திறந்ததினுடைய புகழ் பெருமை யாருக்கு வந்து சேர வேண்டும்னு விரும்புறாங்கன்னா ஆர் எஸ் எஸ் வந்து சேர வேண்டும். ஏன்னா ஆர் எஸ் எஸ் முக்கியமான அஜெண்டா தானே சார் அது. அந்த அஜெண்டாவை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரு வேலையாளாகத்தான் மோடியை ஆர் எஸ் எஸ் பார்க்குமே தவிர மோடி தான் இதை செய்தார் என்று ஆர் எஸ் எஸ் எப்போதும் பார்க்காது. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த பெருமையை கூட ஆர் எஸ் எஸ் விட்டு கொடுக்காமல் மோடி தன்மையப்படுத்தி கொண்டதினுடைய விளைவு ஆர் எஸ் எஸ்க்கும் மோடிக்கும் ஒரு பிணக்கு இருக்கிறது. மோடி தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு தன்னை மட்டுமே ஒரு மெஜஸ்டிக் லீடர், ஒரு டைனமிக் லீடர் என்கிற அந்த பார்வையை வைத்துக் கொண்டு இயங்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போது கூட்டணியை எப்படி அவர் பத்திரமாக பாதுகாக்க போகிறார்? நிதிஷ்குமார் சொல்வதை கேட்க போகிறாரா, அல்லது சந்திரபாபு நாயுடு சொல்வதை கேட்க போகிறாரா, இல்லை பழையபடி அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்தே முடிவெடுக்க போகிறார்களா, இல்லை சமீப காலமாக அமித்ஷாவை கூட கேட்டு எந்த முடிவையும் எடுப்பதில்லை, மோடியே தனித்துவமாக இயங்குகிறார் என்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மோடி ஆதரவாளர்களே பேசுகிறாரே, அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க போகிறாரா? எந்த நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் என்பதே இங்கே மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், மோடிக்கு இயல்பாக எல்லோரையும் அரவணைத்து செல்கிற பக்குவம் என்பதே எப்போதும் இருந்ததில்லை. எல்லோரையும் அரவணைத்து செல்ற பக்குவம் இருந்திருந்தா அத்வானியை ஏன் சார் அவர் ஓரங்கட்ட வேண்டும்? அத்வானி போன்ற தலைவர்கள் இல்லை என்று சொன்னால் மோடிக்கு இந்த அதிகாரம் கிடைத்திருக்குமா? அத்வானி போன்ற தலைவர்கள் ரத யாத்திரை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் மோடிக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசை அமைப்பதற்கான சாத்திய கூறுகளாவது இருந்திருக்குமா? இல்ல. அப்படிப்பட்ட அத்வானி போன்றவர்களையே ஒதுக்கி வைக்கிற மோடி எப்படி கூட்டணியை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியை கொண்டு செலுத்துவார் என்று கேட்டால் நிச்சயமாக அவரால் அதை கொண்டு செலுத்த முடியாது. சரி, இப்ப சந்திரபாபு நாயுடு இதையெல்லாம் சகித்துக் கொள்வாரா? நிச்சயமாக சகித்துக் கொள்ள மாட்டார். நிதிஷ்குமார் ஏற்கனவே நிதிஷ்குமார் காயம்பட்ட புலியை போல சுற்றி கொண்டிருக்கிறார். நிதிஷ்குமாரினுடைய இந்த நிலைமைக்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி தான். அதற்கு ஏதாவது ஒரு வகையில் பாரதிய ஜனதா கட்சி தன்னிடம் மண்டியிட வேண்டும் என்கிற சூழல் வருகிற பொழுது நிச்சயமாக மண்டியிட வைக்க வேண்டும் என்கிற மனோபாவம் இயல்பாகவே இருக்கும் தானே நிதிஷ்குமார் இடத்துல. அதையெல்லாம் இப்போது நிதிஷ்குமார் எப்படி அணுக போகிறார் என்பதை வைத்துத்தான் இந்த அரசை இவர்களால் எப்படி கொண்டு செலுத்த முடியும் என்பதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். மொத்தத்தில் இது ஒரு முக்கோண காதல் கதையை போல இருக்கிறது.
ஆனால் நேற்று இல்லை நேற்று பாஜகவினர் ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி அவங்க ஊடகங்கள் பரப்புனாங்க. நிதிஷ்குமார் மோடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறார், மோடி வேண்டாம் என்று சொல்கிறார் அப்படின்னு அதை போட்டு பார்த்தீங்களா, நிதிஷ்குமார் மோடிக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவார், மோடி காலில் விழ போறாரு, காலில் விழ போல ஏதோ ஒரு குனிய போற மாதிரி போறாரு, உன்னை மோடி தடுக்கிறார். இந்த இதை மீண்டும் மீண்டும் போட்டு காமிச்சு பார்த்தீர்களா, மோடிக்கு கட்டுப்பட்டு தான், மோடி எல்லாரையும் கட்டுப்படுத்தி விடுவார், நிதிஷ் மோடி கட்டுப்பட்டு தான் செயல்படுவார்னு அது மீண்டும் மீண்டும் சொல்றாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
காலில் விழுவதாகவே வைத்துக் கொள்வோமே, காலில் விழுவதனாலேயே ஒருவர் வந்து அந்த தலைமை பண்பை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தமா? அத்வானினுடைய காலில் மோடி விழவில்லையா? அதுதான் அத்வானியுடைய உதாரணத்தை சொன்னேன். இன்னும் ஒருபடி மேல சொல்லுவோமே, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவினுடைய காலில் எப்படி விழுந்தார்? திண்டுக்கல் சீனிவாசன் அலறி அடித்துக் கொண்டு எழுந்த காட்சிகள் நம் கண் முன்னால் இன்றைக்கும் நிலை பெற்றிருக்கிறது அல்லவா?
ம்.
அதற்காக எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு கட்டுப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்தி விட்டாரா? அந்த அம்மையார் அந்த பக்கம் உள்ளார போனோன்னா இங்கே தனி ஆர்வத்தனம் பண்ண தொடங்கிட்டாரு. அப்போ காலிலேயே விழுவதாக இருந்தாலுமே கூட அதை வந்து கட்டுப்பட்டதாக நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள்? காலம் வருகிற பொழுது நிதிஷ்குமார் தன்னுடைய அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி முறையாக பயன்படுத்துவார்.
ம்.
நிதிஷ்குமாரை மட்டும் குறைத்து மதிப்பிடவே கூடாது. இந்தியா கூட்டணி அமைவதற்கு ஊர் ஊராக சுற்றி திரிந்தவர் சார் நிதிஷ்குமார். தேரை இழுத்து தெருவுல விட்டுட்டு பாதியில போனவர் நிதிஷ்குமார். ஏன் போனாரு? அன்றைக்கு ஹேமந்த் சோரனுக்கு ஏற்பட்ட நிலைமை தனக்கும் வந்துவிடக் கூடாது என்கிற அந்த பாதுகாப்பு கருதி ஓடோடி சென்று பாரதிய ஜனதாவினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஐக்கியமானாரு. ஐக்கியமானதற்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். உண்மையிலேயே இப்படி ஒரு சூழல் இந்தியாவில் வரும் என்று நிதிஷ்குமார் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அன்றைக்கு நிதிஷ்குமாருக்கு தெரியும் நாம் எடுத்த முடிவு சரின்னு. இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் வேறு விதமாக வந்துவிட்ட காரணத்தால் நிதிஷ்குமார் எடுத்த முடிவு ராஜதந்திர நடவடிக்கை என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையான நிலவரம் என்ன? நிதிஷ்குமார் எடுத்ததான் ராஜதந்திர நடவடிக்கை. நிதிஷ்குமாருடைய ஒட்டுமொத்த கிரெடிபிலிட்டியும் உடைந்து சுக்குநூறாகி போனது பீகார் அரசியலில். இந்திய அரசியலில் ஒரு பச்சை சந்தர்ப்பவாதி என்று சொன்னால் அது நிதிஷ்குமார் தான் என்கிற இடத்துக்கு வரலாற்றில் அவர் இடம் பிடித்தார். இவ்வளவு வீழ்ச்சிகளையும் அவர் சந்தித்து விட்டு இந்த அதிகாரத்தை நோக்கி நகர்த்துகிற மோடிக்கு பின்னால் அவருடைய கரங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அவர் அவ்வளவு எளிதாக மோடியை நகர்த்திடுவார் அதிகாரத்தை நோக்கி? இவ்வளவு டேமேஜஸ் சந்திச்சு வந்திருக்கிறார்ல சார். இந்த கட்சியை சிதைத்து சின்னாபின்னமாக்கி பிஜேபிக்கு நிதிஷ்குமார் ஒதுக்கிய இடங்களில் போட்டியிட்ட காலம் போய் இப்ப பிஜேபி நிதிஷ்குமாருக்கு இடம் ஒதுக்குற இடத்துக்கு வந்திருக்காரு நிதிஷ்குமார். இப்படி ஒரு நிலைமையை பீகார்ல உருவாக்குனது யாரு? பிஜேபி தானே. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனை தூண்டி நிதிஷ்குமார் அறிவித்த வேட்பாளர்களை மட்டுமே எதிர்த்து களம் காண வைத்தார்கள். ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு படுதோல்வியை சந்தித்த இடங்களில் எல்லாம் நிதிஷ்குமாருக்கு எதிராக போட்டியிட்ட ராம்விலாஸ் பாஸ்வானினுடைய கட்சி எட்டாயிரம் வாக்குகள் பத்தாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தார்கள். அந்த வாக்குகள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வாக்குகள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டிருந்த ராம்விலாஸ் பாஸ்வானினுடைய மகனுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள்.
ம்.
அப்படி அந்த வாக்குகள் எல்லாம் ஒருமுகப்படுத்தப்பட்டு கிடைத்திருந்தால் அவர் தனி மெஜாரிட்டியோட வந்திருப்பாரு. இப்ப தேஜஸ்வி கிட்ட போயிருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபியோடு துணை கொண்டு அவர் பீகாரில் அதிகாரத்தை கொண்டு செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் அந்த கட்சியை சீரழித்து சின்னாபின்னமாக்கிவிட்டு இப்போது அவர் உண்மையிலேயே உங்களிடத்துல சர இப்ப நியாயமா பார்த்தா பாஜகவினர் அரசியல் அறிவே கிஞ்சித்தும் இல்லாமல் பேசுகிறார்கள். உண்மையான நிலவரம் என்ன தெரியுமா? மோடி நிதிஷ்குமார் காலில் விழ வேண்டும். எனவே நிதிஷ்குமார் மோடி இடத்திலே சரணடைந்து விட்டார் என்று சொல்வதெல்லாம் எந்த வகையிலும் நியாயமான கருத்தாகவும் இருக்க முடியாது. அப்படியெல்லாம் மோடி இடத்திலே சரணடைகிற அரசியல் சூழல் நிதிஷ்குமாருக்கு இப்போது யதார்த்தத்தில் இல்லை.
ஆமாம்.
நீங்க நிதிஷ்குமார் வந்து மியூச்சுவல் பெனிஃபிஷியரியா இருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒன்றிய அரசை கொண்டு செலுத்துவதற்கு நிதிஷ்குமாருடைய தயவு தேவை, மாநில அரசை கொண்டு செலுத்துவதற்கு நிதிஷ்குமாருக்கு உங்களுடைய தயவு தேவை. ஒருவேளை இப்படி யோசிச்சு பார்ப்போமே, நிதிஷ்குமாருக்கு பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவு தேவை, மீண்டும் இந்தியா கூட்டணிக்கே நிதிஷ்குமார் வந்துட்டா வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா இந்தியா கூட்டணியில? மீண்டும் தேஜஸ்வியோட ஆதரவோடு தேஜஸ்வியை துணை முதல்வராக அறிவித்து விட்டு தானே முதலமைச்சராக இருப்பதாக சொல்லிவிட்டு இந்தியா கூட்டணியில் அவர் அங்கம் வகித்து விட்டால் நிலைமை மோடிக்கு தான் மோசமாகுமே தவிர நிதிஷ்குமாருக்கு மோசமாகாது.
ம் ம்
நிதிஷ்குமாருக்கு ஆப்ஷன் இருக்கு, இன்னொரு பக்கம் டோர் ஓபன்ல இருக்கு.
ம் ம்
ஆனா டோர் யாருக்கு ஓபனா இல்ல? மோடிக்கு தான் ஓபனா இல்ல. எனவே காலில் விழ வேண்டியவர் மோடி தானே தவிர நிதிஷ்குமார் அல்ல. நிதிஷ்குமார் காலில் விழுந்தாலும் மோடிக்கு அடிபணிந்திருப்பார் என்று இவர்கள் நினைப்பது இவர்களுடைய அரசியல் அறியாமையை தான் உணர்த்துகிறது.
ம் ம் இன்னொரு புறம் சந்திரபாபு நாயுடு க கண்ட்ரோலில் அவர் இருக்கிறாருங்கிறாங்க. அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சர் கேட்குறாங்க, நிர்மலா சீதாராமன் ப வகித்த நிதி அமைச்சரை கேட்குறாங்க, railway அமைச்சர் கிட்டத்தட்ட நிதிஷ் விடமாட்டாருங்கிற மாதிரி தகவல் வந்துருச்சு. இந்த நிதி அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் கூட்டணி கட்சிகள் வசம் வருமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, உள்துறை அமைச்சரை பொறுத்தவரையில கூட்டணி கட்சிக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நிதி அமைச்சரை பொறுத்தவரையில் நிதித்துறைக்கு இணையமைச்சர்களை கொடுத்திருக்கிறார்கள் கடந்த காலத்தில். எங்கள் தஞ்சை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதித்துறைக்கு இணையமைச்சராக இருந்தார் திமுகவினுடைய பழனி மாணிக்கம். நிதித்துறை அமைச்சராக இருந்தவர் ப சிதம்பரம்.
ம்
எனவே நிதித்துறையை கொடுப்பதற்கு கூட அவர்கள் முயற்சி செய்யலாம். ஏன்னா இப்போது நெருக்கடி அப்படிப்பட்ட நெருக்கடியாக இருக்கிறது. வேண்டாம் என்று சொன்னால் சபாநாயகர் கேட்டாங்க, சபாநாயகரை கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏன் சபாநாயகரை கேட்கணும்?
ம்
மோடியினுடைய அமித்ஷாவினுடைய அண்டர் கிரவுண்ட் டீலிங் என்ன அப்படிங்கிறத சந்திரபாபு நாயுடு நல்லாவே உணர்ந்திருப்பார். அவருக்கு நன்றாக தெரியும் இவர்கள் எப்படி அதிகாரத்தை கைப்பற்றுகிறவரை இயங்குவார்கள், அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு எப்படி இயங்குவார்கள் என்பதை நூறு விழுக்காடு உணர்ந்தவர் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு பேட்டியில ஒரு செய்தியை சொன்னாரு, நீங்க கவனிச்சு பார்த்திருந்தீங்கன்னா அதனுடைய அர்த்தம் புரிஞ்சிருக்கும். நான் ஒன்னும் தேசிய அரசியலுக்கு புதியவன் அல்ல, பல ஆண்டு காலம் அனுபவம் பெற்றுவிட்டு தான் இந்த அரசியல் களத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறேன்னு ஒரு பேட்டியில சொன்னார். ரொம்ப அழகா ஆங்கிலத்துல அவர் சொன்னாரு. சார், வாஜ்பாய் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாத நிலைமை சார். அப்ப ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசினுடைய ஒருங்கிணைப்பாளர் யார் தெரியுமா?
சந்திரபாபு நாயுடு தான்.
ம் ம்
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தேர்தல் நடந்த ஈரம் காய்வதற்குள்ளாக வெளியிலிருந்து ஆதரவு என்று அறிவித்தவர் யார் தெரியுமா? இதே சந்திரபாபு நாயுடு தான். எர்ரா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு அமைச்சரவையில இடம் பெற்றாங்க. அவரெல்லாம் யாருடைய கட்சியில இருந்தாங்க? சந்திரபாபு நாயுடுனுடைய கட்சியில இருந்தாங்க. முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் பிறகு வந்து சேர்ந்தது. எனவே இந்த ஒன்றிய அரசியலினுடைய அரசியல் சதுரங்கத்தை நூறு விழுக்காடு உள்வாங்கியவராகவே சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். அதனாலதான் சபாநாயகர் பொறுப்பு கேட்கிறார். ஏன்னா நாளைக்கு வந்து நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்மையப்படுத்துவீங்க. தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்க உங்களுடைய வசமாக மாட்டிக்கிங்க. இப்ப எப்படி தேசியவாத காங்கிரஸை உடைச்சிங்க, எப்படி சிவசேனாவை உடைச்சிங்க, இந்த அரசியல்லாம் தெரியாமலா இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. அதனால் சபாநாயகர் பத பொறுப்பு தன்னுடைய கைவசத்திலே இருந்தால் இவர்களால் நினைத்த நேரத்திலெல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து இவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் பக்கம் வைத்துக் கொள்ள முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட நாடாளுமன்ற சபாநாயகர் பொறுப்பு இருந்ததுனாலதான், தனபால் அவர்களிடத்துல இருந்ததுனாலதான் உடனடியா டிடிவி தினகரன் ஆதரவாளர்களாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தகுதி நீக்கம் செய்ய முடிஞ்சிச்சு. அதே மாதிரி நாளைக்கு சபாநாயகர் பொறுப்பு தன்னிடத்துல இருந்தா தேசிய அரசியல்ல இந்த மாதிரி கட்சி தாவலில் இல்லைன்னா அண்டர் கிரவுண்ட்ல ஈடுபடக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை உடனடியாக டிஸ்மிஸ் பண்றதுக்கான அதிகாரம் சபாநாயகருக்கு இருக்கும்ல, அந்த கோலை தன்னுடைய கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார் சந்திரபாபு நாயுடு. அதனால் அதில் உறுதியாக இருந்தார். இப்போ நீங்க அந்த பொறுப்பை கொடுப்பதற்கு யோசித்தால் நிச்சயமாக நிதித்துறையினுடைய பொறுப்பை கொடுத்துதான் ஆகணும். நிதித்துறையினுடைய பொறுப்பை நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை சந்திரபாபு நாயுடுக்கும் மாநில சுயாட்சியினுடைய ஈடுபாடு கூடுதலாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் பேசியாகத்தான் வேண்டும். எனவே அவர் தென் மாநிலங்களுக்கு அதிகமான நிதியை ஒதுக்கி பழையபடி எப்படி கலைஞர் ஆட்சி காலத்தில் ப சிதம்பரம் இருந்த போது கலைஞர் முறையிட்டு முறையிட்டு அந்த நிதிகளை பெற்று வந்தாரோ, ஒன்றிய அரசினுடைய நிதியை ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெற்று வந்தவர் கலைஞர் தான்.
ஆமாம்.
அது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும்போதும் சரி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில இருக்கும்போதும் சரி, முழுமையான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தார் கலைஞர். அப்படி வந்ததுதான் இந்த தங்க நாற்கர சாலையில வந்து சாலை இணைப்பு பணிகள்லாம் இன்னைக்கு நம்ம பேசிக்கிறோமே, சென்னையிலிருந்து பெங்களூரு போவதற்கு தேசிய நெடுஞ்சாலைகள், இதெல்லாம் அந்த திட்டத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதுதான். எனவே அதுபோல தென் மாநிலத்தை வளமாக்குவதற்கு சந்திரபாபு நாயுடு முடிவு செய்து விட்டார். வடக்குல ஏற்கனவே நீங்க பண்ண அட்டூழியங்களை எல்லாம் நிறுத்துவதற்கு நிதியை எப்படி இங்க பிடிஆர் டைட் பண்ணி வச்சாரோ அந்த மாதிரி டைட் பண்ணி வைக்கிறதுக்கான வேலையை நாளைக்கு சந்திரபாபு நாயுடு செஞ்சுட்டா என்ன செய்வீங்க நீங்க? ஒண்ணுமே செய்ய முடியாத. அதிகாரத்தை கைப்பற்றி கூட எந்த பயனும் இல்லை என்கிற அளவுக்கு இந்த யானை தான் தலையிலேயே மண்ணை வாரி இறைத்துக் கொள்ளும் அல்லவா, அது போன்றது ஒரு நிலைமை அல்லவா உங்களுக்கு வந்துவிடும் நீங்கள் நிதித்துறையை கையில் எடுத்து கொடுத்து விட்டால். ஆனாலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி, இப்ப சந்திரபாபு நாயுடு எனக்கு பிரதமர் பதவியே வேண்டும் என்று சொன்னாலும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
துணை பிரதமர் பதவி எனக்கு வேண்டும் என்று நிதிஷ்குமார் சொன்னாலும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ம்
ஏனால் இந்த இருவரினுடைய பலம் இல்லை என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கவும் முடியாது, மோடி பிரதமராகவும் முடியாது, அமித்ஷா இந்த அதிகாரத்தை கொண்டு செலுத்தவும் முடியாது. எனவே இந்த இருவர் வைக்கிற டிமாண்டை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியே இல்லை என்கிற முடிவுக்குத்தான் இருவரும் வந்து சேர்வார்கள். மோடியும் அமித்ஷாவும் வந்து சேர்வார்கள்.
ம் அப்போ நிர்மலா அவர்களுக்கு மீண்டும் நிதியமைச்சர் போன்ற பதவிகள் ராஜ்யசபா வழியாகவோ ஏதோ ஒரு வழியாகவோ கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் பார்க்குறீங்க.
இல்ல, நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னா வேறு வழி இல்லை என்கிற பொழுது நீங்க என்ன செய்வீங்க? மூணு டிமாண்ட் வைக்கலாம் சார். மூணு டிமாண்ட்ல நீங்க ரெண்டு டிமாண்ட ஹெசிடேட் பண்ணிடுறீங்க, புறக்கணிச்சிடுறீங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிமாண்ட் அதையுமே நீங்க செய்யலைன்னா அப்ப எதன் அடிப்படையில் நான் ஆதரவு தர வேண்டும் என்கிற மனநிலை சந்திரபாபு நாயுடுக்கு வரும் தானே? எதன் அடிப்படையில் நான் ஆதரவு தர வேண்டும் என்கிற மனநிலை நிதிஷ்குமாருக்கு வரும் தானே? நிதிஷ்குமார் நீங்கள் சொன்னதை போல ரயில்வேன்னு உறுதியாகி போச்சு. ஏன்னா ஏற்கனவே அவர் ரயில்வேல இருந்தவர், ரயில்வே துறைக்கு அமைச்சராக இருந்து இந்த துறை எப்படியெல்லாம் இயங்கும், தனி பட்ஜெட் போடுகிற அளவிற்கு மகத்துவமான துறை இந்த துறை என்பதை அவர் அனுபவபூர்வமாக உணர்ந்தவர். எனவே அதை விட்டு தர மாட்டார், உறுதியாக விட்டு தர மாட்டார். அவங்களுக்கும் ரயில்வேவை தாரை வார்த்து கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஏர்போர்ட் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்துட்ட பிறகு ரயில்வேவை நிதிஷ்குமாருக்கு கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? நாம சொந்தமாவே வச்சுக்கிறதுக்கு கொடுத்துட்டோம்.
அது பீகார், ஆமா, இல்ல பீகாரிகளுக்கு ரயில்வேங்கிறது ரொம்ப நெருக்கமான விஷயமும் கூட.
இல்ல, ஏற்கனவே அவர்களிடத்துல இருந்தது தானே. ஓ, வங்காளிகளிடத்துல இல்லையா? மம்தா பானர்ஜி அந்த துறைக்கு அமைச்சராக இல்லையா?
ஆமாம்.
அதெல்லாம் கடந்த கால அரசியலில் நடந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்களுக்கு அதை தாரை வார்த்து கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. என்ன நீங்க போர்ட்போலியோ தானே கொடுக்குறீங்க, ரயில்வேவே எழுதியா கொடுத்துட்டீங்க, ஏர்போர்ட்டை எழுதியே கொடுத்தீங்க, அதுலயே என்ன பிரச்சனை வந்துச்சு? இவர்களுக்கு என்ன இடர்பாடு வந்தது? எந்த இடர்பாடும் இவர்களுக்கு இல்ல, நாட்டு மக்களுக்கு வேண்டுமானால் இடர்பாடுகளாக இருந்திருக்கலாம், இவர்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை. அதனால் அதை கொடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிதித்துறையும் உள்துறையும் கொடுப்பதில் இவர்களுக்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. அவற்றை கொடுத்து விடுகிற போது இப்ப நீங்க இன்னொரு விஷயத்தை ரொம்ப குறிப்பா பார்க்க வேண்டியிருக்கு. சந்திரபாபு நாயுடு அடிமடியில கை வச்சுட்டாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அமலாக்கத்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல வருது? நீங்க நீங்க இந்த துறையெல்லாம் கையில வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நினைச்ச நேரத்துக்கு நீங்க இடி அனுப்ப முடியுமா?
ம் ம்
எரும மாடு செத்து போன கேஸுக்கெல்லாம் நீங்க இடி அனுப்பிச்ச ஆளு கடந்த காலத்துல. நம்ம ஜீவா டுடேல அதையும் பேசியிருக்கோம், எரும மாட்டுக்கும் ஈடிக்கும் என்ன தொடர்புன்னு பேசியிருக்கோம்.
ம்
எனவே இப்ப எரும மாடு செத்து போனால நீங்க எந்த பிரச்சனைக்கும் இடி அனுப்ப முடியாத நிலைமை வந்துரும். சந்திரபாபு நாயுடு கிட்ட போய் நீங்க கேட்கணும், இடி அனுப்பலாமா வேணாமான்னு. அவர் அனுப்ப சொன்னாதான் நீங்க இடி அனுப்ப முடியும். நீங்க நினைச்ச நேரத்துக்கெல்லாம் இடி இனிமே அனுப்ப முடியாது. எனவே அடிமடியில் கை வைத்து விட்டார் சந்திரபாபு நாயுடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம்.
எப்படியாக இருந்தாலும் பாஜக அரசு தான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான், மீண்டும் பிரதமர் தான் மோடி. ஆனால் எந்த அதிகாரமும் அவரிடம் இருக்காது. குறிப்பாக அவர்களுடைய எதைச்சதியாக அடக்குமுறை சட்டங்கள் எதுவும் வர முடியாத அளவுக்கு ஒரு கிடுக்கு புள்ளியில்தான் அவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகள் நடத்தணும். இல்லை என்றால் ஐந்து ஆண்டுகள் நடத்த முடியுமா என்பதே கேள்விக்குறியாயிருங்கிறத ஒரு திராவிட இயக்க ஆய்வாளராக இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக, யதார்த்த அரசியலை தெரிந்தவராக இந்த அரசியலை நீங்கள் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.